வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தள்ளி வாங்க பேசலாம். நம்ம நண்பர் கடை தான் இது. வரம்பா, போட்டு பாய். இங்கே கொஞ்சம் மட்டன் எயிட் ஃபார்ட்டி இன்னைக்கு. வணக்கம் சார். இது நம்ம நண்பர்கள் ஆரம்ப காலத்தில் வந்தார். நாட்டுக்கோழி வாத்து இருக்கு பாருங்க, வாத்து காடை கூட இருக்குங்க. இது இருக்கு பாருங்க காடை. ஓகே, பிஸியாக இருக்காங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஹாப்பி சண்டே. இன்றைக்கி சண்டே. அதான் காலை மீன் கடைக்கு போயிட்டு ஒரே கூட்டமாக இருந்துச்சு. ஷீலா மீன் எவ்வளோப்பான்னு கேட்டேன். கிலோ ஷீலா மீன் வந்து இன்றைக்கி நானூறுரூவா. உள்ளே நுழைய கூட முடியல. ஒரு நானூறுரூவா கொடுத்து ஓடி வந்துட்டேன். ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வரம்பா கட் பண்ணி வைப்பான்ட்டு. நானூறுரூவா வாங்கலாம் ஷீலா மீன். சில இடத்துல வந்து எழுநூறுவா எட்நூறுவா அந்த மாதிரிலாம் விற்கும். Right, okay. அவங்களுக்கு மீன், என் மருமகளுக்கு, மகனுக்கு, ஒய்ஃபுக்கெல்லாம். நம்மளுக்கு சிக்கன் சிக்கன் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டேன். இன்றைக்கி இரநூறுவா கிலோ. பரவாயில்ல, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குல்ல. சிக்கன் மட்டும் கம்மியாக இருக்குது. நடுவில் பறவை காய்ச்சல் வருது, ஏதோ மூளை காய்ச்சல் வருதெல்லாம் நாங்கள் அது பாட்டு சிக்கன் ஓடுறது ஓடின்னு தான் இருக்குது. ஓகே, கொஞ்ச நேரம் பார்க்கில் வாக்கிங் போனேன். போயிட்டு மீன் வாங்கி வந்துட்டேன். மீன் கொடுத்துருக்கேன், சிக்கன் சொல்லியிருக்கேன். உங்கள்கிட்ட என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? சிக்கனா மீனா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? சரி, வீட்டுக்கு போகலாம். நேற்று நைட்டு ஐயோ ஏன் கேட்குறீங்க, நேற்று நைட்டு நானும் ஒய்ஃபு நைட் ஷோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு படத்துக்கு போயிருந்தோம். என் பையன் டிக்கெட் புக் பண்ணி தந்தான் தந்தான் டேடி வாரம் ஃபுல்லாக வீட்டில் போகிறீங்க போடுறீங்க ஓடுறீங்க ஓடி வரீங்க, படத்துக்கு போங்க சொல்லி டிக்கெட் புக் பண்ணி தந்தான். சரி பண்ணுறான், நான் ஃபீனிக்ஸில் பண்ணி தந்தான். நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம். எனக்கு படத்து மேலே கோபம் இல்லை, என்ன சொல்கிறது, செம்ம டென்ஷன், செம்ம கோபம். லவ் ஸ்டோரி நம்மளெல்லாம் பிடிக்காது. நம்மளை வந்து ஜெயிலரு, அப்புறம் வேட்டையன், கமல் சார் விஸ்வரூபம், அந்த மாதிரி நல்ல பிரம்மாண்டமான ஒரு ஆக்ஷன்லாம் படம் பார்த்துட்டு இது படம் ஃபுல்லாக எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. படம் ஃபுல்லாக குடிக்கிறாங்க, ஜென்ட்ஸ் குடிக்கிறாங்க, லேடிஸ் குடிக்கிறாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் இந்த படம் பிடிச்சிருக்கலாம், நம்மளுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அது போட்டிருக்கேன் பாருங்கள், அப்புறம் ரிவ்யூ வரும் எப்படி இருக்கும் பாருங்கள். ஓகே, நம்மளுக்கு ரொம்ப சுமாராக தான் ரிவ்யூ. ப்ளூ சட்டை மாறன் சார் மாதிரிலாம் நம்மளால் ரிவ்யூ போட முடியாது. ஆனால் எனக்கு படம் பிடிக்கல.
என்ன சொல்கிறது, என்னவோ போதுங்க, அவ்வளோதாங்க. எங்கள் ஒய்ஃப் பிடிச்சிருந்துச்சு நைட் ஷோ. நேற்று நைட்டு வீட்டுக்கு வரப்போ மணி பன்னெண்டு ஆகிடுச்சு. ஃபீனிக்ஸ் இங்கேருந்து ரொம்ப பக்கம்தான். நீங்கள் பார்த்துக்கலாம். நிலவுக்கு என் மேல் கோபம். சின்ன பசங்க பாருங்கள், நம்ம பூமர் அங்கிள் என் வயசில் இருக்கணும் பார்த்தா வாழ்க்கையை வெறுத்துருவாங்க. நல்ல வேலை படம். சில பேர் பிடிக்கலாம். நாங்கள் படம் ஃபுல்லாக குடிக்கிறாங்க, ஜென்ஸு குடிக்கிறாங்க, லேடிஸ் குடிக்கிறாங்க, காலேஜ் பொண்ணு குடிக்குது, காலேஜ் பையன் குடிக்கிறான். பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் நடக்கிறத நம்மளால் பா பார்க்க முடியுமா? கன்றாயா இருக்கு. சரி ஓகே, குடி குடியை கெடுக்கணும்னு போடுறாங்க. ஆனால் அது பாட்டு குடிச்சு படம் ஃபுல்லாக குடிச்சுன்னு தான் இருக்காங்க. அதான் நீங்கள் படம் பாருங்க தெரியும் உங்களுக்கு. ஓகே, போகலாம் வீட்டுக்கு. ஒரு கிலோ மாவு தானே இது? ஓகே, ரெண்டு பால், ஒரு பெரிய பேக்கெட் தயிர்,
இந்த பால்
ஒரு பெரிய பேக்கெட் தயிர்,
தயிர் கப்பு வேணுமா, பாக்கெட் வேணுமா?
பா பேக்கெட் பெரிய பேக்கெட். ஆ அவ்வளோதான் நம்மளுக்கு இன்றைக்கி. அப்புறம் ஆமாம், அந்த இது யூஸ் பண்ணி பார்த்தீங்களா? இந்த மிளகாத்தூள், ரசத்தூள். ஆ ரசம் நல்லா இருக்கேன்,
ரசம் பார்க்கணும், நல்லா இருந்தது. அப்புறம் சாம்பார் பொடி நல்லா இருந்தது. இன்னும் மிளகாத்தூள் யூஸ் பண்ணல.
யூஸ் பண்ணலையா? பண்ணிட்டு பாருங்கள்.
ஏன்னா எங்களுக்கு சூப்பராக இருக்கலாம், நல்லா இருக்கு.
வீட்டில் என்ன சொன்ன, நல்லா இருக்குனாங்களா? ஓகே ஓகே. இப்போ இவரு தான் சொன்னார், ரசத்தூள் தான் நல்லா இருக்குது, சாம்பார் தூள் நல்லா இருக்கு. நாங்கள் குழம்பு தூள் யூஸ் பண்ணல இவர். ஆனால் யூஸ் பண்ணாங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கு இல்லையா, அது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நேற்று மறுபடியும் கொஞ்சம் காலி ஆகிடுச்சு பைட் பைட்டாக. நேற்று ஃபுல்லாக அந்த வேலை தான், நம்ம அரைச்சின்னு வர்றது, கடைக்கு போகிறது வர்றது கரெக்டாக இருந்துச்சு. காம்போ ஆஃபரில் இருக்குது, எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆர்டர் பண்ணுங்கள். அதாவது சில பேர் மிளகாத்தூள் வாங்க, சில பேர் சாம்பார் வாங்குவாங்க. இந்த நாலுமே ஒரே காம்போ வர்றதால நல்லாயிருக்கும். ஓகே, யூஸ் பண்ணி பாருங்கள். நம்பர் தரேன் பாருங்கள். அதாவது சாம்பார் தூள், ரச சாம்பார் தூள், குழம்புத்தூள், இட்லி பொடி அண்டு ரசத்தூள் எல்லாம் சேர்த்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க இல்லையா? Right, okay. அடிக்கடி ரிமைண்ட் பண்ணியிருக்க வேண்டியது, கோச்சிக்காதீங்க.